பிரியமானவர்களே, இந்த லெந்து காலம் என்பது ஆண்டவரோடு நெருங்கி வாசம் பண்ணும்போது நம்மை சுத்திகரிக்கின்ற ஆண்டவராய் இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து லூக்கா 13வது அதிகாரத்திலே ஒரு வசனத்தை திரும்ப திரும்ப சொல்லுகின்றார். கலிலேயர்களை பார்த்து சொல்லுகின்றார். அவர் 3வது வசனத்திலே, அப்படி இல்லவென்று உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் மனம் திரும்பாமற் போனால் எல்லாரும் அப்படியே கெட்டு போவீர்கள் என்று சொல்லுகிறார். 5வது வசனத்துல திரும்ப சொல்லுகிறார், அப்படி அல்லவென்று உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் மனம் திரும்பாமற் போனால் எல்லாரும் அப்படியே கெட்டு போவீர்கள் என்று. இந்த இடத்துல எதை குறித்து சொல்லுகிறார் என்று பார்க்கும் பொழுது, கலிலேயருக்கு அப்படிப்பட்டவைகள்லாம் சம்பவிக்கின்றது. அப்படிப்பட்டவைகள்லாம் சம்பவிக்கிறதுனால அவங்கெல்லாம் பாவிகள் என்று சொல்லி, அவங்கள பார்க்கலாம் நான் நல்லவன் என்று சொல்லி ஒரு கூட்டத்தார் பேசும்போது, அப்படி இல்லை, கலிலேயர்கள் மாத்திரம் இல்லை, நீங்களும் பாவம் செய்தவர்களாக இருக்கின்றீர்கள் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த லெந்து காலம் என்பது ஆண்டவரோடு நெருங்கி வாசம் பண்ணும்போது நம்மை சுத்திகரிக்கின்ற ஆண்டவராய் இருக்கிறார். இன்றைக்கு நம்மை சுத்திகரிக்கும் பொழுது ஒரு குழந்தைய அம்மா எப்படி அம்மா அப்பா குளிப்பாட்டும் பொழுது எப்படி கையை தூக்கு, இப்படி கிளீன் பண்ணு, அப்படி கிளீன் பண்ணுன்னு எல்லா இடத்தையும் சுத்திகரிக்கிறாங்களோ, அது போல தேவன் தம்முடைய ரத்தத்தினாலே நம்மை கழுவி கொண்டிருக்கின்றார். ஆண்டவர் நம்முடைய பாவ கரை அழுக்கை எல்லாம் நினைப்பூட்டுகிறார். மகனே, மகளே, இந்த இடத்திலே எனக்கு ஒரு குறைவு உண்டு, உன்னிடத்திலே ஒரு குறைவு உண்டு, அதை நான் காண்கின்றேன் என்று சொல்லுகிறார். அவர் நம்மை நினைப்பூட்டும் பொழுது அந்த பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுகிறவனாய் இருக்கின்றான். ஆகவே இந்த காலகட்டத்திலே அவர் நம்மை உணர்த்துகின்ற அந்த பாவம் இருக்கின்றது பாருங்க, பாவ செயல் இருக்கிறது பாருங்க, அதை நாம விட்டு விட்டு ஆண்டவரோடு இன்னும் நெருங்கி ஆண்டவரோடு வாசம் பண்ணும்பொழுது நம்முடைய வாழ்க்கை வசந்த காலமாக இருக்கும். பிரியமானவர்களே, அப்படி ஒரு வசந்த காலமாக இருக்கும் பொழுது நீங்கள் கெட்டு போக மாட்டீர்கள், வாழ்வடைவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்போ இன்றைக்கு ஆண்டவர் உணர்த்துகின்ற பாவங்களை ஆண்டவரே அவரிடத்திலே அறிக்கை செய்து மனம் திரும்ப, ஏன்னா மனம்தான் இருதயம்தான் கிறுக்குள்ளதும் கேடுள்ளதுமாய் இருக்கிறது. அந்த மனம் ஆண்டவருக்கு பேக்கை காண்பிச்சிருந்ததுன்னா மனம் திரும்பி ஃப்ரண்ட்டை காண்பிக்கணும். ஆண்டவரே, நான் I have backslided Lord, நான் பின்வாங்கி இருக்கிறேன் என் வாழ்க்கையிலே என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே அறிக்கை செய்து, ஆண்டவரே நான் உம்மோடு கூட நெருங்கி வாசம் பண்ணுகிறேன், என் வாழ்க்கையை வசந்த காலமாக மாற்றும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, மனம் திரும்பாமற் போனால் நாங்கள் கெட்டு போய்விடுவோம் என்று இந்த நாட்களிலே எச்சரிப்பு கொடுக்காத காலகட்டத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எச்சரிப்பு வரும்பொழுது கர்த்தர் ஆண்டவரே எங்கள் மனதை திருப்பி நாங்கள் உம்மிடத்திலே நெருங்கி வாசம் பண்ணி எங்கள் வாழ்க்கை வசந்தமாய் இருக்க இயேசுவின் பாதத்திலே விழுந்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.